வணக்கம். இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. நம்ம வீடியோவில் தொடர்ந்து 2-3 மாதமாக வீடியோ எதுவும் போடாமல் இருக்குங்க. என்ன காரணம்னாங்க, தோட்டத்து வேலை, சொந்த வேலை காரணமாக போட முடியாமல் இருக்குங்க. இனி முடிந்த வரைக்கும் வீடியோக்கள் தொடர்ந்து போடுவதற்கான முயற்சி எடுக்கிறேனுங்க. இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறதுங்க, தாராபுரத்துக்கு பக்கத்தில் பூலவாடி ரோட்டில் வெங்கட்டி வளையம்ங்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற வண்டி தானுங்க. இந்த வண்டி வந்து உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் நேரில் சென்று அதுக்கு உண்டான விலை என்ன, தரம் எப்படி அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. இதே மாதிரி உங்கள்கிட்டவும் வண்டியோ இல்லை காங்கேய மாடுகளாக இருந்ததுன்னா அதை பற்றிய பதிவுகள் போடணுன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். அதில் வாட்ஸ்அப் அனுப்புங்க, நான் யூடியூப்பில் போட்டு விட்றேனுங்க. அதே மாதிரிங்க ட்ராவல்ஸ் வீடியோ, கோயில் வீடியோ, இந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் வருவதற்கான ஏற்பாடும் செஞ்சிட்ருக்கிறேனுங்க. இது உங்கள் Tamil vivasayigal YouTube channel. இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.